March 19 புனித யோசேப்பு, புனித கன்னி மரியாவின் கணவர் பெருவிழா. பெத்லெகேமில் வாழ்ந்த தாவீதின் வழிமரபினரான யாக்கோபிற்கு மகனாக பிறந்தார் யோசேப்பு. அன்பு, நேர்மை, பொறுமை, நீதி போன்ற நற்குணங்களில் சிறந்து விளங்கிய யோசேப்பு தச்சு பணியினை ஆர்வத்தோடு செய்தார். தச்சு பணியிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் சிறந்து விளங்கிய இவர் நாசரேத்தூரை சேர்ந்த கன்னி மரியாவினை திருமணம் செய்வதற்கு ஒப்பந்தம் செய்து கொண்டார். இறை பக்தியிலும் பிறர் அன்பிலும் சிறந்து விளங்கிய கன்னி மரியா தூய ஆவியின் வல்லமையினால் கருவுற, இதனை கண்ட யோசேப்பு கன்னி மரியினை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் மறைவாக விலக்க திட்டமிட்டார். ஆண்டவரின் தூதர் யோசேப்பின் கனவில் தோன்றி கன்னிமரியா கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான் என்று கூற, நீதிமானாகிய யோசேப்பு கன்னிமரியாவை தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டார். கன்னிமரியின் பேறுகாலத்தின் போது பல்வேறு இன்னல்களை அனுபவித்து மரியன்னையோடு உடன் இருந்த யோசேப்பு வானதூதரின் கட்டளைப்படி இறை குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட்டார். கன்னி மரியாவையும் குழந்தை இயேசுவையும் மிகுந்த அக்கறையோடு பாதுகாத்த யோசேப்பு இயேசுவுக்கு தச்சு பணியினை கற்றுக் கொடுத்து அன்போடு வளர்த்தார். கன்னி மரியாவிற்கு நல்ல கணவராகவும் இயேசுவிற்கு நல்ல தந்தையாகவும் விளங்கிய யோசேப்பு தன் கடின உழைப்பின் மூலம் திரு குடும்பத்தினை வழிநடத்தினார். ஆண்டவர் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாகவும் புனித மரியன்னையின் கணவராகவும் விளங்கிய புனித யோசேப்பினை இன்று திரு அவை போற்றி புகழ்கின்றது. புனித யோசேப்பு, புனித கன்னிமரியாவின் கணவர் பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது குடும்பத்தினை நீதிமானாகிய புனித யோசேப்பிடம் அர்ப்பணித்து உருக்கமோடு ஜெபிப்போம்.